Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய லைஃப் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து வைஷு பாப்பாக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பா வந்து வைஷுமாக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் வந்து இன்னொரு வீடியோல ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து வைஷுமாவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பத்தி தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அப்பதான் நான் வந்து எப்படி இவ்வளவு பெரிய இதை தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மேபி என்னுடைய வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கோ இல்லையோ தெரியல. என்னுடைய சேனலுக்கு என்ன பார்க்க வரவங்களுக்கு என்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் என்னுடைய லைஃப் ஸ்டோரி சொல்லலாம்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கேன். சரி வாங்க, ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கேன், வீடியோக்குள்ள போலாம். யார் இந்த கவின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீனிவாசனுக்கும் ராஜேஸ்வரிக்கும் அஞ்சாவதா பிறந்த பொண்ணுதான் நானு. என் பேர் வந்து கவிதா. எல்லாரும் பாத்தீங்கன்னா கவி கவின்னு கூப்பிடுவாங்க. அதாவது ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல கவின்னு கூப்பிடுவாங்க, வீட்டுல வந்து குட்டின்னு கூப்பிடுவாங்க. இருங்க, போட்டோ வந்து க்ளோஸ் அப்ல காட்டுறேன்.
எங்கள் அம்மா வந்து 5 புள்ள பெற்றிருக்காங்க. முதல்ல வந்து பையன் பிறந்தது. பிறந்து கொஞ்ச நாள்லேயே அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் பெரிய அக்கா. இதுதான் பார்த்தீங்களா எங்கள் அண்ணனும் எங்கள் அப்பாவும். எங்கள் அப்பா பார்க்க போலீஸ் மாதிரி கம்பீரமாக சூப்பராக இருக்காருல்ல. I love you அப்பா. இந்த ஃபோட்டோ வந்து நான் தான் பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் தான் நான் வச்சுருக்கேன். இதுதான் நான்.
இந்த குட்டி அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நான் பிறந்திருந்தப்போ எங்க பெரிய அக்கா பார்க்க வரும்போது ஐ குட்டி குட்டி பாப்பா அப்படி சொல்லி தூக்குச்சா, அதே பேராவே விளங்கிடுச்சு. எல்லாருமே குட்டி குட்டினே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பிறந்தது வந்து பெங்களூர்ல தான் பிறந்திருக்கேன். நான் பிறந்து 2.5 வயசு வரைக்குமே எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் இங்கதான் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. எங்க அப்பா வந்து இங்கதான் தச்சு வேலை செஞ்சுக்கிட்டு ஃபேமிலியோட இருக்கிறாங்க. என்னுடைய 2.5 வயசுக்கு மேல வந்து எங்க அப்பா வேணாம், இதுக்கப்புறம் நம்ம இங்க இருக்க வேணாம், நம்ம வந்து ஊரை பார்த்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஊருக்கே கிராமத்துக்கே போயிடுறாங்க. கிராமத்துக்கு போயிட்டு தான் அங்க வந்து சம்பாதிக்கவும் இது குடிக்கவுமே சரியா போகுது எங்க அப்பாக்கு. எங்க அப்பா வந்துட்டு குடிச்சிட்டு வந்தா யாருமே பக்கத்துல இருக்க மாட்டாங்களாம். எனக்கும் எங்க அப்பாவுக்கும் வந்து சின்ன வயசுல பாண்டிங் வந்து அதிகம். எங்க அப்பா குடிச்சிட்டு வந்தா கூட யாருமே பக்கத்துல போக மாட்டாங்க, எல்லாரும் பயந்துட்டு போய் ஒளிஞ்சுப்பாங்க. எங்க அம்மா வந்து அடிச்சிருவாங்களோ என்னவோன்னு பயந்துட்டு எங்கெங்கயோ போய் ஒளிஞ்சுப்பாங்க. நான் மட்டும் வந்து எங்க அப்பா கால் மட்டுக்கிட்டே இருப்பேன். எங்க அப்பா வந்து வராண்டால கட்டில் போட்டு படுத்துக்கிட்டு இருப்பாராம். நான் வந்துட்டு ஊஞ்சல்ல வந்து எங்க ஓட்டி வீட்டுல வந்து ஒரு பெல்ட் மாதிரி ஒரு இதுல வந்து ஊஞ்சல் கட்டியிருப்பாங்க. அதுல வந்து நான் ஆடிக்கிட்டு எங்க அப்பா கிட்டே தான் நான் இருப்பேனா. எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க எங்க அம்மாவை அப்படின்றதுக்காக எங்க அம்மா வேலை வந்து பாசம் இல்லாமலாம் இல்லைங்க. எங்க அப்பா எங்க அம்மா வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதாவது லவ்னா என்னடா அந்த காலத்திலே லவ்னு சொல்லி பாக்குறீங்களா? லவ்னா எங்க அப்பா வந்து கவுண்டர் வீட்டு காட்டுல வந்து ஓடு மாட்ட போயிருக்காங்க. அப்ப வந்துட்டு எங்க அம்மா வந்து பாட்டியும் எங்க அம்மாவும் காட்டுல வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப பாக்குறாங்க, எங்க அம்மாவை பார்க்கும்போது புடிச்சு போயிடுது. புடிச்சு போயிட்டு யார் இந்த புள்ள அப்படின்னு அக்கம் பக்கம் விசாரிக்கும் போது ஆசாரி வீட்டு புள்ளதான் அப்படின்னு தெரிய வருது. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மாவை சரி நம்ம போய் கேட்டா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி மாட்டு வண்டியில பொண்ணு பார்க்க போறாங்க. அந்த பக்கம் எங்க அம்மா தாத்தாவும் பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டியும் சரி கட்டி கொடுத்துடலான்னு சொல்லி எங்க அம்மாவோட 16 வயசுல எல்லாம் எங்க அம்மா வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய லவ்வுக்கு சாட்சியா 5 பிள்ளைங்க பிறக்குது. அந்த 5வது புள்ளதான் நானு. அப்படியே போய்கிட்டு இருக்கா. என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்க அப்பா குடிச்சிட்டு வந்தா எல்லாம் பயப்படுவாங்கன்னு சொல்லி நான் தான் வந்து எங்க அப்பா பக்கத்திலே இருப்பேனா. எப்பயுமே எங்க அப்பா விட்டு நான் போக மாட்டேனா. குட்டி குட்டி குட்டின்னு எங்க அப்பா வந்து உயிரே விடுவாராம். கடைக்கு போனா கூட என்ன வந்துட்டு தோல் மேல இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு ஜிங்கு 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 டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் எங்க அப்பா வந்து தூக்கிட்டு போவாராம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரி நம்ம வந்து இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தா சரிப்படாது, நம்மளுக்கு வந்து 3 பொட்டை பிள்ளைங்க இருக்கு, நம்ம வந்து இப்படியே இருந்தா சுத்தப்படாதுன்னு சொல்லி எங்க அப்பாவே நினைச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போறதுக்கு வந்து அதாவது முடிவு பண்றாரு. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணி வெளிநாட்டுக்கு போக ஏற்பாடும் பண்றாங்க. என்னுடைய 4 வயசுல வந்து எங்க அப்பா வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. இதை எதுவுமே எனக்கு வந்து ஞாபகம் இல்லை, மத்தவங்க சொன்னதுதான். நான் வந்து எங்க அப்பாவோட இவ்வளோ பாண்டிங்கா இருந்தேன், எங்க அப்பா மேல உயிரா இருந்தேன், இது எல்லாமே பாத்தீங்கன்னா மத்தவங்க சொன்னதுதான். எனக்கு வந்து எங்க அப்பா முகம் கூட ஞாபகத்துல இல்ல. எங்க அப்பா வந்து என்னுடைய 4 வயசுல எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. வெளிநாடு எந்த நாடுன்னு நான் சொல்லல, ஏன்னா அது வந்து சொன்னா காப்பிரைட் வருமோ என்னவோ தெரியல. வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. வெளிநாட்டுக்கு போனதும் அப்பெல்லாம் போன் எல்லாம் இல்லை இல்லையா, லெட்ரு தான். லெட்ரு வந்து வெளிநாட்டுக்கும் இங்கிக்கும் லெட்ரு வந்துகிட்டே இருக்கும். லெட்ரு மட்டும் கிடையாது, லெட்ரு கூடவே கேசட்டும் வரும். எங்க அப்பா வந்து எல்லார் பேரையும் சொல்லி பேசி அனுப்புவாங்க. எல்லார் பேரையும் சொல்லி குட்டி எப்படி இருக்க சாமி, எப்படி இருக்க தங்கம் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா கொஞ்சம் அனுப்பியிருப்பாங்க. இந்த கேசட்லாம் நான் 9வது படிக்கிற வரைக்குமே நான் வந்து எங்க பெரியப்பா வீட்டுல வந்து டேப் ரெக்கார்ட்ல போட்டு போட்டு நாங்கெல்லாம் கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லார் பேர் சொல்லியும் பேசிட்டு எங்க அம்மாவுக்கு வந்து பாட்டு பாடி அனுப்புவாங்க. லவ்வபிள் கப்பல்ஸ் இல்லையா, பாட்டு பாடி அனுப்புவாங்க. ராசாத்தி ராசாத்தின்னு பாட்டு வரும், அது அனுப்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பாசம் எனும் நீரரைச்ச ஆசையில நான் வளர்த்த, அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தம் இல்ல பாவம் அந்த பூவுக்குல்ல. இதுல வந்து ஒரு நல்ல லைன் வரும். காற்றே பட்டாலே கரையாதோ போறோம் கரையுது என் மனசு உன்னால அடி சத்தியமா அப்படி சொல்லி அது வந்து எங்க அம்மாக்காக வந்து பாட்டு பாடி அனுப்புவாங்க. அது வந்து இந்த பாட்டு கேட்கும் போதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப அப்படியே மனசு பாரமாயிடும். என்ன மீறி வந்து நான் அழுதுட்டு உக்காந்துருவேன். இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த பாட்டெல்லாம் நான் கேட்டா எனக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாயிடும். இப்படியே வந்து போயிட்டு இருக்கு. ஒரு வருஷமா வந்து எங்க அப்பா வந்து லெட்ரு கேசட்டு இதுவே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வந்து வெளிநாட்டுல இருந்து தகவல் வருது. அதாவது ஃபாரின்ல இருந்து தகவல் வருது. என்னன்னு வருதுன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா வந்து மாரடைப்புல எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. இது எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் தேர் அன்னைக்குதான் எங்க அப்பா வந்து இல்லைன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து தகவல் வருது. அதாவது எங்க அப்பா இல்ல, இதுக்கப்புறம் இனிமே நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது எங்க அப்பாவுடைய பாடியை வாங்குறதுக்காக எங்க அம்மாவும் எங்க பெரியப்பா ரிலேஷன்ஸ் எல்லாம் ஒரு வருஷமா வந்துட்டு கலெக்டர் ஆபீஸ்க்கும் வங்கிக்கும் எங்கெங்கயோ அலையிறாங்க. அதாவது எங்க அப்பாவுடைய பாடியை கடைசியா வாங்கி அவருக்கு செய்ய வேண்டியதை செய்யணும், கடைசியா வந்து அவர் முகத்தை பாத்துடணும் அப்படின்றதுக்காக பாடியை வாங்குறதுக்கு இது மாதிரி வந்து அலையிறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு வந்து எங்க அப்பாவுடைய பாடி வந்து வருது. அதாவது ஃபாரின்ல இருந்து வருது. பாக்ஸ்ல தான், அதாவது மர பாக்ஸ்ல போட்டு எங்க அப்பா வந்து அனுப்புறாங்க. மர பாக்ஸ்ல வந்தது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப வந்து எனக்கு 6 வயசு ஆயிடுச்சு. எங்க அப்பாவுடைய சவம் வரும்போது எனக்கு வந்து 6 வயசு ஆயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு இது மாதிரி பாடி வருதுன்னதும் அந்த ஊரே வந்து கூடிடுச்சு. அதாவது சீனி வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு பணமா வந்திருக்கான் அப்படின்றத பாக்குறதுக்கு அந்த ஊரே வந்துட்டு கூடிடுச்சு. எங்க ஊரே வந்து கூடிடுச்சு. எவ்வளவு கூட்டம்னா அவ்வளவு கூட்டம், ஜே ஜே ஜேன்னு ஜனங்க. எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஞாபகத்திலே இல்ல. மேபி இன்னும் ஞாபகத்துல இருந்தா அதெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் அழுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய ஞாபகங்கள்லாம் கடவுள் எடுத்துட்டாரு. எனக்கு என்ன ஞாபகத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மரப்பொட்டியில வந்துட்டு எங்க அப்பா படுத்திருக்காரு. எங்க அப்பா முகம் சுத்தமாவே எங்க அப்பா முகமே கிடையாது. ஒரு கருவாடு மாதிரி ஒரு ஆளை வந்து போட்டு அமைச்சிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா வந்து உக்காந்துருக்குறாங்க. எங்க அம்மாவுக்கு வந்து நல்லா மஞ்சள் பூசி பெரிய பொட்டா வச்சு, அதுக்கப்புறம் தலை ரொம்ப பூ வச்சு, கையெல்லாம் வளையல் கால் செயின் எல்லாம் போட்டிருக்கு எங்க அம்மா. எல்லாரும் வந்து கட்டி புடிச்சு கட்டி புடிச்சு அழுகுறாங்க. எங்க அம்மா வந்துட்டு நான் கடைசியா பூவும் பொட்டோட பார்த்தது வந்து அப்பதான். அதுக்கப்புறம் வந்து எங்க அம்மா வந்துட்டு எப்பயும் நாங்க பொட்டு இல்லாம தான் பார்த்திருக்கோம். எங்க அப்பா வந்து வெளிநாட்டுக்கு எதுக்காக போனாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாரிச்சு நம்ம பிள்ளைங்களை வந்து நல்லா காப்பாத்தணும் அப்படின்றத நினைச்சுதான் போனாங்க. எங்க அப்பாக்கே தெரியாது இவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு போயிடுவோம், அவங்க அனாதையா நட்டாத்துல விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு அவரு கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. எங்க அப்பா எதுக்காக வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு பாத்தீங்கன்னா, நல்லா சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா பாத்துக்கணும், நல்லா காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சுதான் வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களே வந்து நினைச்சு பாத்துருக்க மாட்டாங்க இவ்வளவு சீக்கிரம் வந்து நம்ம பிள்ளைங்கள அனாதையா நட்டாத்துல விட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அவரே கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அவ்வளவு சீக்கிரம் வந்து மரணம் அவரை கூப்பிட்டுட்டு போயிடுச்சு. எங்க அப்பா வந்து சம்பாதிச்ச பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரன்னா கேட்பாங்க, ஊர்ல வந்து போய் நின்னோம்னா, ரோட்லயே நின்னோம்னா கூட ஊருக்குள்ள போறதுக்கு யார் வீட்டு புள்ளம்மா அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி வேலாயுத ஆசாரி தம்பி புள்ள அப்படின்னு சொன்னோம்னா, வெளிநாட்டு போய் செத்து போனானே சீனி மவளா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா சம்பாரிச்ச பேர் அதுதான். வெளிநாட்டுக்கு போய் பணமா வந்தான். அவர் தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு. அவர் எப்படி தவிக்க விட்டு போனாரோ அதை விட 2 மடங்கு 3 மடங்கு நாங்க வந்து அவர் இல்லாததை வந்து நினைச்சு தவிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இன்ன வரைக்கும் வந்து எங்க அப்பா செத்தப்ப நான் அழுவல. நான் வந்து சின்ன பிள்ளை, நான் வந்து அழுவல. இவ்வளோ நாள் வரைக்குமே எங்க அப்பா இல்ல அப்படின்ற நினைச்சு நாங்க வந்து அழுதுகிட்டு தான் இருக்கிறோம். எங்க அப்பா இருந்திருந்தா எங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா அப்படின்ற ஒரு இது நினைச்சு நினைச்சு அழுகுற சுச்சுவேஷன்ல தான் எங்க அப்பா எங்களை விட்டுட்டு, அவரு நினைச்சு பார்த்த மாதிரியே எங்களை நட்டாத்துல விட்டுட்டே போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. அப்பா இல்லைன்னா கூட அம்மா வந்து இருந்தா கண்டிப்பா வந்து அந்த பிள்ளைங்களை காப்பாத்திட முடியும், கரை சேர்த்துற முடியுன்றதுக்கு எங்க அம்மா தான் ஒரு உதாரணம். எங்க அம்மா சும்மா எல்லாம் எங்களை கரை சேர்க்கலைங்க, ஒரு சிங்க பெண் தான் சொல்லணும் எங்க அம்மா. ஏன்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையும் தாண்டி எங்க அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்கியிருக்காங்க.
எங்க அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. எங்க அம்மா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப வருஷத்துக்கு எங்க கூட இருக்கணும். என்னுடைய ஆசையெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து நான் சம்பாரிச்சு எங்க அம்மா வந்து உட்கார வச்சு சாப்பாடு போடணும், அதுதான் என்னுடைய ஆசை. எங்க அம்மா இன்னமுமே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து அப்பா போயிட்டாரு. அப்பா போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் என்னென்ன வந்து ஸ்ட்ரகிள்ஸ் மேற்கொண்டுச்சு, எப்படியெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டோம் அப்படின்றத நான் வந்து வீடியோல சொல்றேன். அடுத்த வீடியோ கண்டிப்பா அழுவாம பண்றதுக்கு தயாராகிக்கிட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த வீடியோல யார் மனசாவது கஷ்டமா இருந்தா மன்னிச்சிருங்க. ஏன்னா நானும் மனுஷிதான். அழுக வந்தா அழுதுருவேன், சிரிப்பு வந்தா சிரிச்சிருவேன். என்னுடைய உணர்ச்சியை வந்து இந்த யூடியூப்ல என்னுடைய சொந்தங்களுக்கு முன்னாடி நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye.